அட்டகாசமாக பாரு சார், i10 செம்மையாக பாரு சார். சரியான குவாலிட்டி சார் வண்டி. வண்டி நான் வண்டி நெருப்பு மாதிரி அப்படியே. 2011 மாடலு, ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ஒரு ஐயர் வண்டி, செம்ம ரத ரத மாதிரி வண்டி, விட்றாதீங்க. அடுத்து ஒரு வண்டி ஓட்டி காட்டுறேன் பாருங்க இப்போ. அடுத்து பாருங்க, ஹோண்டா சிட்டி பாருங்க சார். வண்டியா இது? ஐயா ஐயா, இது ஒரு பேங்க் மேனேஜர் இது சார் வண்டியை. சூப்பராக ஒரு வண்டிங்க, நறுக்குன்னு ஒரு வண்டியை. இது வந்து 2007 10இல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. அப்படியே சீர்து பாரு சார் வண்டி. யார் ஓட்டுறதை பார்த்தா நம்ம மணி ஓட்டுறாப்புல. ரெண்டு வண்டி ஒன்றுக்கு ஒன்று வாங்கல சார். சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. அருமையான வண்டி. ரேட்டு சொல்கிறோம் பாருங்கள். காலையில் வந்துருங்க சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி பாருங்க. இது வந்து ஐயர் வண்டி, 2011 மாடல், ஒரே ஓனரு, செம்மையா இருக்கு வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது, விட்றாதீங்க. இது பாருங்க, 2007 10இல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. இது வந்து ஹோண்டா சிட்டி. ஹோண்டா சிட்டியில் பண்ணால் ஹோண்டா கம்பெனி. இது பார்த்தீங்கன்னாக்கா i10இல் பார்த்தீங்கன்னாக்கா இது ஹுண்டாய் i10 தான். அருமையாக இருக்க வண்டி. இன்ஜின் சர்ஃபஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது சார் வண்டி. நாளைக்கு இருக்குது கடை, ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆஃப் டே இருக்குது. வேணுன்ற டக்கு தூக்கி போயிடுங்க. ஃபோனு பண்ணுறது நேரடியாக வந்துடுங்க. இன்றைக்கி பட்ட வர 10 வண்டி 5 வண்டி கொடுத்துருப்பாரு பாரு. இன்னைக்கு மட்டுமே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் சொல்கிறேன். கடையிலே இல்லை. சாயங்காலம் வந்தோன்னே உடனே வீடியோ போடலாம். 2 நாள் ஆச்சு வீடியோ போட்டு, வெறும் சொல்கிற வீடியோ தான் போட்டிருந்தேன். விட்றாதீங்க. இதோட இன்ட்ரிலாம் காட்டுறேன். இதை காட்டுறத விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல வண்டி இன்ட்ரிலாம் காட்டுறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். தொடர்ந்து பார்த்துனே வாங்க. பாருங்க, உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குமா சார். 2011 மாடல், சிங்கிள் ஓனரு வண்டி. இன்ஜினு புகை ஆயில் ஆயில் இதெல்லாம் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. உள்ளே பாரு, இன்ட்ரிலாம் உள்ள அட்டகாசமாக இருக்கும் வண்டி. ஐயோ, டயர் பாயிண்ட்டு இந்த பாருங்கள். இந்த கவுல் பேனல்லாம் பாருங்கள், சூப்பராக பாருங்கள். காட்டு, கவுல் பேனல் காட்டு. இந்த பாருங்கள், ஒரிஜினல் பேச கவுல் பேனல் பாருங்கள், சூப்பராக பாருங்கள். சாய் நாலு பவர் விண்டோ பாருங்கள். Mirror adjustment, touch screen set, 22,000 ரூபாய் டச் ஸ்கிரீன் செட்டு மட்டுமே இருக்கிறது. வா.
இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 1.2 கப்பா இன்ஜின் இது. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பாருங்க, கூலண்ட் ஆயில் பாருங்கள், இதில் கரெக்டாக அளவாக ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. அதே மாதிரி இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்கா சார் இதில். அதே மாதிரி ஆயில் பாருங்கள், புது ஆயில் தெரியுதுங்களா? இன்னும் அதே பார்க்கலாம். அது சரியான வண்டி சார், விட்றாதீங்க. 2011 மாடல், சிங்கிள் ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு 11 12 ரிஜிஸ்டர், ஒரே ஓனர். இன்றைக்கி மார்க்கெட்டு 3.5 ரூபா, 3.75 ரூபா, 3.25 ரூபா போயினுக்குது. 3.25 கிடையாது, 3.10 கிடையாது, வெறும் 2,95,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் அட்டகாசமாக பெட்ரோல் விட்டுறாதீங்க. சரியான வண்டி பாருங்க. இதுக்கு லோனு வாங்கினா 3 லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. இது பாருங்க, i20 பாருங்க, இது ஹோண்டா சிட்டி பாருங்க. 2007 10ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. கம்பெனி டெமோ வண்டி சார் இது. செம்மையாக இருக்கும். கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, ரெண்டு உடச்சி தரேன் சார். அவங்க 2.25 கூட ரெண்டு உடச்சி கண்டிப்பாக தரேன். ஒரு 1.95, 1.90 முன்ன பின்ன பேசி தரேன். சரியான வண்டி விட்டுறாதீங்க. இதோட இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. 4 டயர் நறுக்குன்னு இருக்கும். 20 வரும் மைலேஜ். அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 18 17 வரும். இது 22 23 வரும். சூப்பராக சார். 4 பவர் விண்டோ இருக்குது, தெளிவாக இருக்கும். ஹோண்டா சிட்டிலாம் வச்சுருந்த உடனே லைக் பண்ணால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இந்த புள்ளிங் போகலாம் தாச்சி சார் வண்டி, செம்மையாக இருக்கும் வண்டி. இது பாருங்க, டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் கிட்ட கட்டு அருமையாக இருக்கும். 22 23 வரும் மைலேஜ். பேட்டரி கிட்டலாம் அருமையாக இருக்கும், விட்டுறாதீங்க. 2.25 கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டு உடச்சி வாங்கி தரேன், விட்டுறாதீங்க. சரியான வண்டி சார் இது. நம்ம கொடுக்குற பொருள் நல்லா தரமாகவும் கொடுப்பேன், விலை கம்மியாக கொடுப்பேன் சார். யாரை பற்றி கவலை சார், நம்ம விலை கம்மியாக கொடுத்து போனோம் சார். நாளைக்கு காலைல வரீங்க, அள்ளின்னு போகிறீங்க. இதை சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம திருநெல்வேலியிலேருந்து திருநள்ளாறுலேருந்து ஒருத்தர் வந்தார் அண்ணன். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் வேலை செஞ்சார், டிரைவரு சார். அற்புதமாக 3 பொம்பளை பசங்களை பெற்றுக்கிறார் சார். செம்மையாக சார். வாழ்ந்தா அது மாதிரி வாழணும் சார்.
ஆனால் அவங்க பொண்ணு வந்து பம்பையில் இருக்காங்க ஒரு பொண்ணு. இன்னொரு பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வேலை செய்கிறாங்க. ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியே படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க. அதில் வந்து பம்பாயில் வேலை செய்கிற பொண்ணு மட்டும், இதில் மும்பையில் வேலை செய்கிற பொண்ணு மட்டும் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு எங்கள் அப்பானா எனக்கு ரொம்ப உயிர் நானுங்க, அவன் சொல்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப உயிர் நாடினேன். என்னம்மா படிச்சுக்கிறேன்னு நான் கேட்ட வார்த்தை தான். நான் என்னம்மா படிச்சுக்கிறேன்னு கேட்டதேன். அட போனா என்னண்ணா படிப்பு அந்த மாதிரி சொல்லுது. ஒரு வார்த்தை சொல்லிச்சு பாரு, ஜென்மம் செத்து போச்சுண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படித்தாக்கா ஒரு காலேஜுக்கு பிரின்ஸ்பால் ஆகலாமா. ஆனால் நல்லா படிக்கலனாக்கா அந்த பிரின்ஸ்பாலுக்கே ஓனர் ஆகலாமா. என்ன பண்ணி இப்போ செம்மையாக சொல்கிறேன் அந்த அம்மா, அந்த காலேஜுக்கே ஓனர் ஆகலாமா. அதனால் அந்த திறமை நல்லா படிக்கணும்னா எங்கள் அப்பா வந்து 100 ரூபாய் சட்டை தானே வாங்கி போடுவார். இன்றைக்கி பார்த்தாக்கா 3500 கொடுத்து எங்கள் அப்பாவுக்கு வர வாரம் பிறந்த நாள்னா அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லு, எங்கள் அப்பாவுக்கு நல்லா காராத்துக்குண்ணா எவ்வளோ காசு செலவுனா. அவங்க அப்பா சொல்ல சொல்ல அப்படியே மெய் செலுத்து போகுது. உண்மையாக சொல்கிறேண்ணா, நீங்கள் பிள்ளைங்களை விட பொண்ணுங்க எவ்வளோ பெட்டர் மேல்ண்ணா. ஏன் சொல்லிட்டேன்ல, கட்டினா ஆம்பியான்னு கூட தெரியாது. போயிட்டு அப்பாவுக்கு போயிட்டு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கைக்கு தேவையான காசு கொடுத்துருப்பாங்க. அதான் நான் பெண்கள் சூப்பர். நான் உண்மையாக சொல்கிற மாதிரி அந்த அம்மா நல்லா இருக்கணும். அந்த அண்ணன் வராரு, அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடறாரு. அடுத்த வாரம் ஒரு வண்டி எடுத்துட்டு வராரு, அட்வான்ஸ் பண்ண வண்டியை. சொல்லணும்னு நினச்சா சொல்லிட்டேன். அதே மாதிரி பெண் பெண்களை வளரும் போது பார்த்தீங்கன்னா 13 வயசுலேருந்து 10 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் கண்ணும் கருத்துமா வளர்க்கணுமா. 10 வயசுக்கு மேலே 18 வயசு மேலே அப்படியே அழுக்கா விட்டுருங்க, எது கண்டிஷனாக பண்ணாதீங்க, தானாக வருவாங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு அந்த அப்பா. சூப்பராக சொன்னார். அதனால் பார்க்குறேன், நம்ம வளர்க்குற வளர்ப்பு நல்ல வளர்க்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார்.